Hi friends, Karur சம்பவத்தில் குற்றவாளிகள் யாருன்னு போன வீடியோவில் சொல்லியாச்சு. யாரெல்லாம் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணும், அப்போதான் இறந்த அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய பெண்மணிகளுடைய ஆத்மா சாந்தியோடையும் அந்த குடும்பத்திற்கு அவங்க உறவினர்களுக்கு நீதி நியாயம் கிடைக்குன்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதோட இந்த கண்டென்ட் இந்த டாப்பிக்கை முடிச்சுக்கிடுவோன்னு பார்த்தேன். ஆனால் இன்னும் சில ரெஃபரன்ஸ்கள் பார்க்கும்போது, நேற்று விஜய் பேசின வீடியோ பார்க்கும்போது அவர் மேலேயும் அவருடைய தப்பை அவர் செஞ்ச அந்த பாவத்தை நியாயப்படுத்தி அவருக்கு சொம்பு தூக்குற சோசியல் மீடியாக்கள், இன்னும் அவரை நம்புற சினிமா பைத்தியங்கள், அனில் குஞ்சுகள், மக்கள் மேல கவர்மெண்ட் மேல கோபம் கூடிக்கிட்டே தான் போகுது. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போலாம். ஒருவேளை இந்த வீடியோக்கு ரெண்டு பார்ட் இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியம், தயவு செய்து வெக்கம் மான சூடு சொரணா இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. மற்றவங்க தயவு செய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல்ல தளபதி இந்த சம்பவத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். மனுஷன் எல்லாம் முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும், அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு சார். இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன்.
ம் பாருங்க, இதெல்லாம் ஓகே. ஆனா மனுஷன் கடைசி வரைக்கும் நான் லேட்டா வந்ததுனால தான் இவ்வளவு ஒரு மரண சம்பவம் நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரா, இல்ல புரிஞ்சு அந்த தப்பை ஒத்துக்க மாட்டேங்கிறாரான்னு தெரியல. மக்கள் சேஃப்டி மக்கள் சேஃப்டின்னு நினைக்கிற தலைவர்கள் யாருமே லேட்டா வர மாட்டாங்க. ஒரு மணி நேரம் லேட்டா வரலாம், எட்டு மணி நேரமா லேட்டா வர்றது. அதான் அவங்க ராத்திரி நல்லா புகுந்து விளையாடி இருக்காங்க. இவர் வீம்புக்குன்னு லேட்டா வருவார்னு தெரிஞ்சு இவருக்கு டிஎம்கே கவர்மெண்ட் பயங்கரமா ஒரு டிராப் வச்சிருந்திருக்காங்க. அதை கூட புரிஞ்சிக்காம எப்பவும் போல லேட்டா வந்து இவங்க வலையில சிக்கியிருக்காரு நம்ம தளபதி. ஒரு யுத்தத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எதிரிகளுடைய பலம், அவங்களுடைய சூழ்ச்சி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எப்ப வேணாலும் அடிப்பாங்க, எந்த கார்ல இருந்து வேணாலும் அடிப்பாங்கன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு தான் யுத்த காலத்துக்குள்ள இறங்கணும். இதெல்லாம் தெரியாம உள்ள இறங்கக்கூடாது. இப்ப டிஎம்கே உடைய அடுத்த டிராப்லையும் மாட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த அடுத்த டிராப் என்ன நான் கடைசியில சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல மறுபடியும் டிஎம்கேவோட சதி டிஎம்கேவோட சதின்னு சொல்லிட்டே இருக்காரு. அவர்கிட்ட நிறைய கொஸ்டின் நான் கேட்க விரும்புறேன். முதல்ல தளபதி கரூர் மீட்டிங்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு பெரிய மைதானம் கேட்டா எங்களுக்கு கூட்டம் கூடிருன்னு பயந்து வேலுச்சாமி நகருங்கிற முற்றுச்சத்தா கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாரு இந்த வருங்கால சிஎம் தமிழ்நாட்டு ராஜா. ஹிந்தியில ஒரு கதை சொல்லுவாங்க, அந்தேரி நகரி சௌபட் ராஜா. அதுக்கு அர்த்தம் நான் பின்னால சொல்றேன். இல்ல நான் கேக்குறேன், நீங்க பேச வேண்டிய இடங்கள் கவர்மெண்ட் கொடுக்கலன்னா என்ன பண்ணணும்? எப்படியாவது மீட்டிங் நடக்கிறதுக்கு முதல் நாள் ஈவினிங் அல்லது மீட்டிங் நடக்கிற அன்னைக்கு காலையிலாவது இந்த இடத்துல நம்ம பேசுறதுக்கு பெர்மிஷன் கிடைக்கலன்னு தெரிஞ்சிருக்கணுமே. அப்ப உண்மைக்கே மக்கள் மேல அக்கறை இருந்தா, மக்களுடைய சேஃப்டி மேல அக்கறை இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? காலையிலே கிளம்புறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் சென்னையில இருந்து பிளைட் ஏறதுக்கு முன்னாடியாவது இன்னைக்கு நாமக்கல் கரூர் மீட்டிங் கேன்சல்னு பப்ளிக்கா டிக்ளேர் பண்ணிட்டு அன்னைக்கு சாட்டர்டே கோர்ட் இல்லைன்னா மண்டேவே கோர்ட்டுல ஒரு ஆர்டர் வாங்கணும். எனக்கு பெரிய மைதானங்கள்ல தான் கூட்டம் நடத்த முடியும், என்னை நம்பி வர்ற ஜனங்களுக்கு என்னோட உயிருக்கு உயிரான ரத்தங்களோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து அடுத்த சாட்டர்டேல இருந்து மீட்டிங் நடத்திருக்கலாமே. எலெக்ஷன் ஒண்ணு அடுத்த வாரம் நாளைக்கு நாளை கழிச்சு இல்லையே. அதுதான் மக்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவன் செய்ய வேண்டிய செயல். அது கூட உங்களுக்கு தெரியல. நாமக்கல்ல பேசுறதுக்கு கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுத்த டைம் காலையில எட்டே முக்கால். ஆனா தளபதி சென்னையில வீட்டுல இருந்து கிளம்புறதே எட்டே முக்கால் மணி தான். காலையில சீக்கிரம் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருந்தாரு? த்ரிஷா ஒரு மீட்டிங் போட்டுக்கிட்டு இருந்தாரா? கொஞ்சம் கூட சென்ஸ் வேண்டாம், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேண்டாம். Totally full of his irresponsibility and irrespect of people's grace. அதான் சொல்லுவேன் நான். சிஎம் ஆகுறதுக்கு முன்னாடியே இவர் எட்டு மணி நேரம் லேட்டா வந்தா அப்ப இவரெல்லாம் சிஎம் ஆயிட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லேட்டா தான் வருவாரோ? அது வரைக்கும் மக்கள் வெயில சோறு தண்ணி இல்லாம காஞ்சி கிடக்கணும், அப்படித்தானே? சென்னையில இருந்து கிளம்புனதே எட்டே முக்கால் மணி. நம்ம ரோட்டுக்கு வரும்போது இவ்வளவு கிரௌடு வரும், இவ்வளவு டிராபிக் ஜாம் ஆகும், இவ்வளவு லேட் ஆகும். அப்ப காலையில அஞ்சு மணிக்கே சென்னையில இருந்து கிளம்பணும். பிளைட்ல தானே வர்றாரு. திருச்சியில லேண்ட் ஆன பிறகு ஏர்லி மார்னிங் அந்த அளவுக்கு டிராபிக் ஜாம் இருக்காது. அந்த இலவு பிடிச்ச அந்த சனி வாகனமான அந்த பஸ்ல வந்தா தானே ஈஸியா மக்கள் அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. டிராபிக் ஜாம் ஆகுது. வேற காருக்கு மாறி அடையாளமே தெரியாம நாமக்கல் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு பன்னெண்டு மணிக்கு ஜோரா கரூர் போயிருக்கலாமே. அப்படி பண்ண மாட்டாரு. ஏன்னா அப்படி அடையாளமே தெரியாம டயத்துக்கு வந்தா மக்களுக்கு இவர் எப்ப வந்தாருன்னு தெரியாது. இவரை பாக்குறதுக்கு கூட்டம் கூட்டமா வரமாட்டாங்க, மாஸ்க் காமிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம காலையில இல்லைன்னா மத்தியானம் வந்தா அந்த டயத்துல மீட்டிங்ல பேசினா வீட்டுல லேடிஸ் குக்கிங் பண்ணிட்டு இருப்பாங்க, பசங்க ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, ஜென்ஸ் ஆபீஸ்க்கு இல்லைன்னா கூலி வேலைக்கு போயிருப்பாங்க. ஈவினிங் போனாதான் மக்கள் எல்லாரும் நம்மளை பாக்குறதுக்கு கூட்டம் கூட்டமா வருவாங்க. அப்பதான் கிரௌடு கூடும்னு பிளான் பண்ணி லேட்டா வந்துட்டு அப்புறம் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்றது, கவர்மெண்ட் கம்ப்ளைண்ட் பண்றது. இவர் எப்படி மக்களை வச்சு பிளான் பண்ணாரோ அதே மாதிரி டிஎம்கே மக்களை வச்சு பிளான் பண்ணி இவர் அழிச்சிருக்காங்க. இவருக்கு உண்மைக்கே ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நம்மளை நம்பி இத்தனை மக்கள் வர்றாங்க, காலையில இருந்து வெயில காத்து கிடக்காங்களே, அவங்கள அணில் குஞ்சுகளை விட்டு கண்ட்ரோல் பண்ணுவோம், அவங்களுக்கு வாட்டர் சப்ளை பண்ணுவோம், ஃபுட்டு சப்ளை பண்ணுவோம். அதான் பணம் என்ன பெரிய பணம், எனக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுக்குற சினிமாவை விட்டுட்டு உங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன், உங்களை காத்து ரட்சிக்க அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொல்றாருல, லட்சக்கணக்கில் ரூபா செலவு பண்ணி இவருக்காக காத்திருக்கிற மக்களுக்காக ஒரு ஒரு பத்து ரூபா வாட்டர் பாட்டில் கொடுக்கலாமே. இவர் மட்டும் பத்து ரூபா பாட்டில் பத்து ரூபா பாட்டில் பாட்டு பாடுவாராமா? ஏதாவது ஒரு காமன் சென்ஸ் இருக்கா இவருக்கு? எல்லாமே திமிரு, அகங்காரம். எனக்காக வெயில காத்து கிடக்கிற அந்த மக்கள் எல்லாருமே முட்டாள்கள், சினிமா பைத்தியங்கள். இவங்களை நான் வேனுக்கு உள்ளேயே பஸ்ஸுக்குள்ளேயே இருந்து இவங்களை பார்த்து முகத்தையும் காமிக்காம அட்லீஸ்ட் கையையாவது ஜன்னலுக்கு வெளியே நீட்டி காமிக்கலன்னாலும் நம்ம எவ்வளவு லேட்டா வந்தாலும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சூடு சொரணையே இல்லாம நம்ம பின்னால ஓடி வருவாங்க. எலெக்ஷன்ல நமக்கு ஓட்டு போடுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளை சிஎம் ஆக்குவாங்க. பக்காவா பர்பஸா பிளான் பண்ணி ஓவர் கான்பிடன்ஸோட வந்திருக்காரு தளபதி. அதுவும் எதிரிகளுடைய பலம் தெரியாம அவங்க ஏரியால வந்து மோதிருக்காரு. ஹிந்தியில ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அந்தேரி நகரி சௌபட் ராஜா அப்படின்னு. அந்தேரி நகரி சௌபட் ராஜா அப்படின்னா முரட்டு குருட்டு முட்டாள் மக்களை ஆள நினைக்கும் அறிவற்ற ராஜா. அதான் தமிழ்ல இம்சை அரசன் புலிகேசி வருஷன். அதான் நீங்க. அடுத்தது நாற்பத்தோரு பேர் மரண சம்பவத்திற்கு தளபதி முதல் குற்றவாளி கிடையாது. முட்டாள் மக்கள் நீங்கள் தான். மேனுவலான ரீசன்ல முதல் இடத்துக்கு வர்றது யாரு பாத்தீங்கன்னா உங்க தளபதி விஜய் தான். அவருக்கு போய் இன்னும் சொம்பு தூக்கிட்டு இருக்கிற உங்களை மாதிரி சில அறிவாளிகளுக்கு பதிலீடு கொடுப்போம். முதல்ல நம்ம ஆதவ் கிருஷ்ணா, tvk கட்சியினுடைய முக்கிய அமைப்பாளர் ஆதவ் கிருஷ்ணா ஒரு பயங்கரமான கருத்து சொல்லியிருக்காரு. இந்த அறிவு கெட்ட கோமாளி இதெல்லாம் அன்னைக்கே இன்சிடென்ட் நடந்த அந்த ஸ்பாட்ல இருந்துகிட்டே மக்கள் முன்னால இதை பேசியிருந்தாருன்னா அடிச்சே கொண்டிருப்பாங்க. வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு போஸ்டா போட்டிருந்தாருன்னா, இல்ல அடுத்த நாள் சண்டேவாவது ஒரு போஸ்ட் போட்டிருந்தாருன்னா போட தைரியம் இருக்கா? ரெண்டு நாள் பயந்து உள்ள ஒளிஞ்சிருந்துட்டு இவனுக்கோ காசு கொடுத்து செட்டில் பண்ணிட்டு இப்போ வந்து வெளியில வந்து ரெவல்யூஷன் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு. மனுஷன் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடி வருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சி தான் ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்கள் தலைமுறையும் ஒன்றாய் கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே மாதிரி இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். அந்த எழுச்சி தான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள். இவனெல்லாம் எதை கொண்டு அடிக்கணும்னே தெரியல. செருப்பு வச்சு அடிச்சா செருப்பு தான் அழுக்காகும். இளைஞர்கள் புரட்சி வரணுமா? அப்ப இவங்கெல்லாம் கிழட்டு பையன் இவங்கள ஒத்துக்கிறாங்க உங்களுக்கு. அந்தேரி நகரி மக்கள் முட்டாளா இருக்காங்க, குருடா இருக்காங்க. சௌபட் ராஜா, உங்க ராஜாவுக்கு படிப்பும் கிடையாது, டிகிரியும் பிடிக்கல, அறிவும் கிடையாது, மண்ணும் கிடையாது. மந்திரிகள் நீங்களாவது பீர்பல் மாதிரி புத்திசாலியா இருக்க வேணாம், அவரை சரியா வழி நடத்த வேண்டாம். ஸ்பாட்ல இருந்த தளபதி மிதிப்பட்ட குழந்தை கையில அள்ளிக்கிட்டு ஐயோ டிஎம்கே கவர்மெண்ட் என்ன நம்பி வந்த ஒரு குழந்தைய கொன்னுட்டாங்களே அங்கே கத்தி படத்துல அழுத மாதிரியே மக்கள் முன்னாலே கதறுங்க, அழுங்க. அந்த அம்மாவுக்கு முன்னாடி அந்த குழந்தை கையில தூக்கிட்டு மக்கள் கூட ஆஸ்பத்திரிக்கு ஓடுங்க. இறந்த அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் காலில் விழுந்து சரண்டராய் மன்னிப்பு கேளுங்க தளபதி, நீங்க உங்களுக்கு தாய் மாமா தானே, நான் லேட்டா வந்தது தப்புதாம்மா, என்னை மன்னிச்சிருமான்னு உங்க தங்கச்சிக்கு காலில் விழுந்து அழுகுறதுல என்ன தப்பு இருக்கு?
அங்க பாருங்க, உங்க முன்னாடி அன்பில் பொய்யாமொழி கதறி அழுகிற ஆஸ்கார் அவார்டே வாங்கிடுவார் போல இருக்கு. அவருக்கே நடிக்க வரும்போது சினிமா தளபதி உங்களுக்கு நடிக்க வராதா? காலில் விழுகிறது உங்களுக்கு என்ன புதுசா? காவலன் படம் ரிலீஸ் ஆகுறதுக்காக, தலைவா படம் ரிலீஸ் ஆகுறதுக்காக ஜெயலலிதா அம்மா காலில் புத்துரு விழுந்து சரண்டரான நீங்க இப்போ உங்க தங்கச்சியை காலில் விழுந்து சரண்டரா இருந்தீங்கன்னா அப்பவே சீன் மாறி இருக்கும். மக்கள் கொஞ்சமாவது மனசு மாறி இருப்பாங்க. உங்களுக்கு எதிராக இவ்வளவு எதிர்ப்பு அலைகள் கிளம்பி இருக்காதுன்னு நீங்களும் அவரை வழி நடத்திருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ தளபதி நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க, உடனே எஸ்கேப் ஆகி சென்னைக்கு வந்துடுங்கன்னு அவரை தப்பா வழி நடத்திருக்கீங்க. இப்போ வந்து இளைஞர்கள் புரட்சி மண்ணு மண்ணாங்கட்டின்னு உங்க தலைவன் புரட்சி புரட்சின்னு ஒரு குரல் புரட்சி பண்ணி தாயா இப்ப நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க. உன் தலைவனை சீக்கிரம் மீட்டிங் ஸ்பாட்டுக்கு கொண்டு வர்றதை விட்டுட்டு ரொம்ப லேட்டா போய் மக்களை கூட்டம் கூட்டி சாவடிச்சது மட்டும் இல்லாம இப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம புரட்சியை உண்டு பண்ணுவீங்களாக்கும். வாமா ஒரு நாள் ஃபுல்லா தளபதி கூடவே இருக்கலான்னு அந்த மீட்டிங் உன்னோட பிள்ளைகளையும் கூட்டிட்டு போய் அதுகளுக்கு இப்படி ஏதாவது ஆயிருந்ததுன்னா இப்படித்தான் இளைஞர்கள் புரட்சி அரச பயங்கரவாதம்னு போஸ்ட் போட்டுட்டு இருப்பீரா? பிணம் தின்னும் சாஸ்திரங்கள். பணத்தை வச்சு யாரையும் அரசியல் பண்றீங்க? பணத்தை வச்சு அரசியல் செய்பவனை விட பிணங்களை உண்டாக்கி சவங்களை உண்டாக்கி அரசியல் செய்பவன் ஹிட்லரை விட மோசமானவன் உங்க தலைவன், உங்க தளபதி. இந்த ரெவல்யூஷன் போஸ்ட் போட்டதுக்கெல்லாம் உன்னால பொட்டா சட்டத்துல தூக்கி உள்ள வைக்கணும். எப்படி உன்னால இத்தனை நாள் வெளியில விட்டாங்கன்னு தெரியல. இப்பயாவது உன்னை தூக்கி உள்ள வச்சிருக்காங்களே பாருங்க. ஜெயிலுக்கு போகும்போதே டாடா காமிச்சு போறான். மக்களை இவனெல்லாம் நம்பி, இவன் கட்சி தலைவரை நம்பி நீங்க எல்லாம் ஓட்டு போட போறீங்க. கொஞ்சமாவது சென்ஸ் வேண்டாம். அடுத்து அந்த கரூர் சம்பவத்துக்கு நம்ம சினிமா செலிபிரிட்டிகள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதற்குத்தான் ஆசைப்பட்ட பாலகுமாராங்கிற மாதிரி எதுக்காக வெயிட் பண்ணி காத்திருந்த மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு நம்ம தலைவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூரில் நிகழ்ந்திருக்கும் அப்பாவி மக்களின் உயிரிழப்பு செய்தி நெஞ்சை உலுக்கி மிகவும் வேதனை அளிக்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள், காயமடைந்தோருக்கு ஆறுதல்கள். அதெல்லாம் ஓகே தான். அதுக்கு நம்ம ப்ளூ சட்டை மாறன் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு பாருங்க. மிகவும் வேதனையாக இருக்கிறது. கழுகு ஆதங்கம், கழுகுன ரஜினி. கும்பமேளா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண சம்பவம், விமான சாகச நிகழ்ச்சி, ஆணவ படுகொலை, இதுக்கெல்லாம் வாய திறக்கல. இது சம்பந்தமா நிருபர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்வதும், அரசியல் பேச மாட்டேன்னு எத்தனை தடவை சொல்றதுன்னு கோபப்பட்டு பதில் தருவதுதான் வாடிக்கை. ஆனா இன்னைக்கு மட்டும் கழுகுக்கு திடீர்னு கண்ணு இருக்குதுன்னு அருமையா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு நம்ம ப்ளூ சட்டை மாறன். அவர் கேட்டது கரெக்ட் தான். ஆமா, ரஜினி என்னைக்குமே ஒரு state ruling party, central ruling பார்ட்டினால ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்து நிறைய பேர் இறந்து போனாங்கன்னா ஒண்ணுமே பேச மாட்டாரு. ரிப்போர்ட்டர்ஸ் என்ன கேட்டாலும் நோ கமெண்ட்ஸ் நோ கமெண்ட்ஸ் சொல்லுவாரு. நானும் நீங்களும் நிறைய இடம் பார்த்திருக்கோம்.
போலீஸுக்கு அடிச்ச பிறகுதான் அந்த சமூக விரோதிகள் போலீஸை அடிச்சாங்க.
ஏன்னா அந்த
அப்போ இருந்தால் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
பார்த்துருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி கவர்மெண்ட்டுகள் நடக்கும்போது அவர் அரசியல் பேச மாட்டாரு. ஏன்னா அவருக்கு ட்ரைனிங் காணல. ஏன்னா அவர் இப்போதாங்க விஜய் மாதிரி புது அரசியல்வாதிகள் கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் எப்படி சினிமால ரஜினிகிட்ட இருந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி இப்ப பாலிடிக்ஸ்ல ரஜினி விஜய்கிட்ட இருந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. விட்டுருங்க அவரை. ஆனா ப்ளூ சட்டை மாறட்ட நான் ஒண்ணு கேட்கிறேன். இதே டிஎம்கே உடைய உதயநிதி ஸ்டாலினுடைய ஒய்ஃப் கிருத்திகா டைரக்ஷன் பண்ணி ரவி மோகன் நடிச்ச காதலிக்க நேரமில்லைன்னு உப்பையிலும் ஒன்னா நம்பர் திராவிட படம் வந்தப்ப நம்ம ப்ளூ சட்டை அண்ணே அந்த படத்தை பயங்கரமா பாராட்டி இது சினிமா இல்ல காவியம்னு சொல்லியிருந்தாரு. அப்ப டெபுட்டி சிஎம் உடைய ஒய்ஃப் டைரக்ஷன் பண்ண ஒரு படத்தை விமர்சனம் பண்ண தைரியம் இல்லாத இவரு கவர்மெண்ட்டுகளால் நடக்கிற அவர்களை விபத்துகளை ரஜினி எப்படி தட்டி கேட்பாருன்னு எதிர்பார்க்கலாம். நானும் சும்மா விடுவேனா? ப்ளூ சட்டை அண்ணனுக்கு அவருடைய ட்விட்டர் போஸ்ட்ல ஒரு ரிப்ளை கமெண்ட் விட்டுருக்கேன் பாருங்க.
சாதா காக்காய சொன்னா அண்டங்காக்காய்க்கு கோவம் வர்றத பாரு.
அடுத்தது ஒவ்வொரு நடிகர்களா ரெண்டு நாள் கழிச்சு, என்னது ரெண்டு நாள் கழிச்சு இரங்கல் தெரிவிச்சு போஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம குழந்தை ஜி வி பிரகாஷ்குமார்லாம் ஒரு போஸ்ட் போட்டிருக்காருங்க. அடுத்து பிரபுதேவா மாஸ்டர், அடுத்தது நடிகர் பார்த்திபன், சூரி, நிவேதா பெத்துராஜ், அடுத்து நம்ம புரட்சி தளபதி விஷால் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூரில் விஜய் பரப்புரையில் நடந்த துயரத்தை ஏற்க முடியவில்லை, முழுக்க முழுக்க இது முட்டாள்தனம், கூட்ட நெரிசலில் பலர் உயிரிழந்த சம்பவம் மிகவும் வேதனை அளிக்கிறது, உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு விஜய் தயவு செய்து இழப்பீடு வழங்க வேண்டும். அப்பா, ஆனா இவர் முட்டாள் முட்டாள் இடியட்னு யாரா சொல்றாரு? விஜய் சொல்றாரா, இல்ல சரியா பிளான் பண்ண தெரியாத டிஎம்கே கவர்மெண்ட் சொல்றாரா, இல்ல சினிமா நடிகர்களை பார்க்க குறுக்கு சந்தில இவ்வளவு கூட்டம் கொண்ட மக்களை சொல்றாரா? இன்னும் அந்த மதகஜ ராஜா படத்தோட ப்ரமோஷன் மீட்டிங் வைப்புலயே இருக்காரு, தெளிவாகவே பேச மாட்டேங்கிறாரு மனுஷன். இதுல ராஜ்கிரண் போட்ட போஸ்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மனுஷன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க.
பதிவில் துயரச் சம்பவம் மிக பெரும் மன அழுத்தத்தையும் பரிதவிப்பையும் ஏற்படுத்தியதாகவும், மேலும் இறைவா இனிமேலும் இப்படியான கூட்டங்களில் போய் உயிரை விடாமல் தம் வாழ்க்கையை தாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற புத்தியை எல்லா பாமர மக்களுக்கும் கொடு இறைவா.
மக்களே மக்களே, உங்கள் உயிரை நீங்க தான் பாத்துக்கணும். சினிமா நடிகர் வர்றாருன்னு அவருடைய பொதுக்கூட்டங்களுக்கு போகாதீங்க. அதைத்தான் லதா ரஜினிகாந்தும் பேசியிருக்காங்க. அடுத்த நடிகர் சஞ்சீவ், இவர் விஜயினுடைய நண்பர், கிளாஸ்மேட் மற்றும் விஜயினுடைய சேட்டலைட் சேனல் வெர்ஷன். சினிமா ஸ்கிரீன்ல விஜய் எப்படி நடிப்பாரோ அவர் அப்படியே காப்பி அடிச்சு சேட்டலைட் சேனல் டிவி ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்ணுவாரு. சினிமா ஸ்கிரீன்லேயே விஜயினுடைய அந்த யூசுவல் மேனரிசம், அந்த பாடி லாங்குவேஜ், அந்த வாய்ஸ் மாடுலேஷன் வந்து ரொம்ப இரிட்டேட் ஆயிருந்தேன் நானு. இவருடைய போட்டோ காப்பியான இந்த சஞ்சீவோட நடிப்பெல்லாம் பார்க்கணுமான்னு இவர் ஏதாவது ஒரு சீரியல்ல வந்துடுவாரோன்னு பயந்துதான் தமிழ் டிவி சேனல் பார்க்கறத நிப்பாட்டிட்டு இவரால். இந்த சம்பவம் நடந்த பிறகு மனுஷன் விஜய் சிங்கம்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஆனா அந்த நடிகர்கள் பாருங்க, எல்லாருமே சம்பவம் நடந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் இரங்கல் பதிவு போட்டிருக்காங்க. ரெண்டு நாள் கோமா ஸ்டேஜ்ல இருந்தாங்களான்னு தெரியல. இவங்க இரங்கல் போஸ்ட் மட்டும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு போடுவாங்களாம். ஆனா வார வாரம் ரிலீஸ் ஆகுற இவங்க படங்களை மட்டும் நம்ம மொதல் நாளே தியேட்டருக்கு வந்து பார்க்கணுமா? ஓடிடியில பார்த்தா ஒத்துக்கிட மாட்டாங்களாம். ரிலீஸ் ஆன உடனே மொதல் நாள் வந்து பாக்குறதுக்கு ஜனங்கள் நம்ம வேணும். ஆனா நம்ம ஜனங்கள் இறந்து போனா அதுக்கு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் இரங்கல் போஸ்ட் போடுவாங்களாம். அதுலயே ஒரு பெரிய குடும்பம் பாருங்க. இறந்தவங்களுக்கு இவங்க அஞ்சலி இரங்கல் தெரிவிச்சாங்களே தவிர ஒரு ஆளாவது ஒரு சினிமாக்காரனாவது விஜய்க்கு அகைன்ஸ்டா குரல் கொடுத்திருக்கானான்னு பாருங்க. எல்லாருமே அவங்க சினிமா புத்தியை கட்டுறாங்க. இவங்களை போய் மக்கள் இன்னும் ஹீரோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுல ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, ஒரு பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கிறது எவ்வளவு நல்லதுன்னு இன்னைக்குதான் தெரியுது. ஆனா அந்த பஞ்சு மூட்டைகள் தான் தேவையில்லாம பனையூர்ல இருந்து வீட்டை விட்டு வெளியே நாட்டுக்கு வந்து தான் மட்டும் வெளியில எரியாம ஜனங்களையும் சேர்த்து எரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இந்த பருத்தி மூட்டைகள் குடோன்ல இருக்கிறது எவ்வளவு பரவாயில்ல. மற்ற நடிகர்கள் பிரபு, சத்யராஜ், விக்ரம், சூர்யா, விஜய் சேதுபதி, தனுஷ் வேற யாரும் கருத்து சொன்ன மாதிரி தெரியல. ஆனா இதுவரைக்கும் கருத்து சொல்லாத ரொம்ப முக்கியமான சினிமா செலிபிரிட்டிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அஜித். அவர் எங்கேயோ ஒரு கார் ரேஸுக்கு ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிட்டார். அடுத்து இந்த கரூர் சம்பவத்துக்கு நம்ம தமிழ்நாடு பொலிட்டீஷியன் செலிபிரிட்டிஸ் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன போஸ்ட் போட்டிருக்காங்க நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம டிஎம்கே கனிமொழி அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நான் அரசியல் பேச விரும்பவில்லை, யார் மீது பழி போடுவது என்றெல்லாம் நாங்கள் இல்லை. அப்புறம் இது சதி செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அதாவது கனிமொழி அக்கா சுத்தி வளைச்சு என்ன சொல்றாங்கன்னா, உங்க tvk பார்ட்டியை நாசமாக்குறதுக்கு நாங்க தேவையில்லை, ஸ்டேஜ்ல நீங்க சிஎம் அங்கிள் அங்கிள்னு கூப்பிடுங்க, சினிமா ஸ்டைல அப்படியே பேசுங்க, டான்ஸ் ஆடுங்க, பாட்டு பாடுங்கன்னு உங்களை ஒரு கோமாளியாக்கி உங்களுக்கு தப்பு தப்பா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து உங்களை ஒரு ஜோக்கர் மாதிரியே ஆக்கணும். உங்க கட்சி மேலிட ஸ்லீப்பர் செல்களும் உங்க அணிலாண்டிகளுமே போதும் உங்க கட்சிகளை அழிக்கிறதுக்கு. இதுக்கு நாங்க எதுவும் தனியா சதி பண்ண தேவையே இல்லைன்னு அக்கா கரெக்டா சொல்லியிருக்காங்க பாருங்க. அதுக்கு உதாரணமா அந்த அனில் குஞ்சு தளபதியை பாக்குறதுக்காக நம்ம தொட்டு கும்பிட வேண்டிய கோவில் கோபுரத்துல ஏறி நின்றுகிட்டு எவ்வளவு அட்டூழியம் பண்றாங்க பாருங்க. இதே மாதிரிதான் இன்னைக்கு மக்கள் சம்பவம் நடந்த அன்னைக்கு ஜெனரேட்டர் வச்சிருந்த தடுப்புச்சுவரையும் தாண்டி உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அதனாலதான் அந்த ஏரியால மட்டும் கரண்டை கட் பண்ணியிருக்காங்களோ தோணுது. அதைத்தான் இவங்க அந்த ஏரியா ஃபுல்லா கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, கரண்ட் கட் பண்ணிட்டாங்கன்னு போய் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட்ல நாங்க ஜெனரேட்டர் இந்த ஏரியால மட்டும் தான் கரண்ட் கட் பண்ணியிருக்கோம், மத்த விஜய் இந்த ஏரியால கரண்ட் கட் பண்ணவே இல்லைன்னு அவங்களே வீடியோ ஆதாரத்தோட சொல்லியிருந்தாங்க. அடுத்து நம்ம நாட்டாம சரத்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரும் வந்து அவரும் விஜய் மேலதான் பொறுப்பு, விஜய் கவர்மெண்ட் சொன்னதை கேட்கலன்னு சொல்லியிருக்காரு. நாட்டாம சரத்குமார் தீர்ப்பு தப்பா வாசிச்சிருக்காரு, அவரை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோமா? அவர் சொன்னது ஓரளவுக்கு தான் சரி, ஆனா கவர்மெண்ட் தான் முதல் பொறுப்பு, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நாளைக்கு இளையராஜாவோ ஏஆர் ரஹ்மானோ கரூருக்கு வந்து ஒரு கன்சர்ட் நடத்துனாங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி எலெக்ஷனுக்காக பிரச்சாரம் பண்ண வந்தாங்கன்னா இவங்களை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் டிக்கெட் எடுத்தோ இல்லை ஃப்ரீ அட்மிஷன்லேயே போனாங்கன்னா, இல்லை இந்த மேற்சொன்ன மக்களுடைய டீம் தெரியாம ஒரு சின்ன இடம் செலக்ட் பண்ணி கொடுத்தாலும், இல்லை இந்த இடம் அவங்களை பார்க்க வர ரசிகர்களுக்கு காணாதுன்னு எடுத்து சொல்லி ஒரு பெரிய மைதானமா ஒதுக்கி கொடுத்து அந்த விஐபி அந்த செலிபிரிட்டி இவங்களுக்கு பிடிக்கலன்னாலும் அவங்கள பிடிச்சு அவங்கள பார்க்க போற மக்களை பாதுகாக்க வேண்டிய முதல் பொறுப்பு அந்த மாநில அரசுக்கும் அந்த மாநில கலெக்டர், டிஎஸ்பி, அந்த ஊர் எம்எல்ஏ மற்றும் மினிஸ்டர்களுக்கு தான் சேரும். தன்னை பார்க்க வர மக்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு விஜய்க்கோ இளையராஜாக்கோ ஏ ஆர் ரகுமானுக்கோ நரேந்திர மோடிக்கோ அவசியமே கிடையாது. அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி கவர்மெண்ட்டுக்கு அடுத்து தான் வரும். இந்த இளையராஜாவோ ஏ ஆர் ரஹ்மானோ விஜயோ இந்த கன்சர்ட்டுக்கு இந்த பிரச்சார கூட்டத்துக்கு இத்தனை மக்கள் கரெக்டா வருவாங்க, இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்கணும், ப்ராப்பரா கம்யூனிகேட் பண்ணணும். பட் விஜய் டீம்ல இருந்து ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லை. இவங்க எங்க கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு இவங்களே ராங்கா கால்குலேஷன் பண்ணி கரூர் மாவட்ட டிஎஸ்பிக்கு ஒரு ப்ரொபோசல் அனுப்பியிருக்காங்க. ஆனா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கணும், ஏற்கனவே ரெண்டு டிவிகே மாநாடுகள், ரெண்டு மூணு பிரச்சார கூட்டங்களுக்கு நிறைய மக்கள் வந்தாங்கல்ல, அதை கனெக்ட் பண்ணி இல்லப்பா உங்களுக்கு நீங்க கேட்ட ரவுண்டானா விட ஒரு பெரிய கிரவுண்டு தான் லாக்கின்னு அங்க அனுப்பியிருக்கணும். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் மேனுவல் மிஸ்டேக் யாருன்னா கவர்மெண்ட்டுடைய மிஸ்டேக் தான். அடுத்து நம்ம சிஎம் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அவர் இப்போ அவங்களுக்காக தானே பேசுவார். அவர் தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ண ஜட்ஜ் அருணா ஜெகதீசன் கமிட்டி என்கொயரி முடிஞ்ச பிறகு அவங்க என்ன ரிப்போர்ட் ப்ரொடியூஸ் பண்றாங்களோ அதை வச்சுதான் நாங்கள் யார் மேல ஆக்ஷன் எடுக்கணும், யாரை அரெஸ்ட் பண்ணணும்னு முடிவு எடுப்போம்னு சொல்றாரு. அருணா ஜெகதீசன் கமிட்டி எப்பவுமே டிஎம்கேக்கு சப்போர்ட்டா தான் இருக்கும், அதை நம்ம சொல்லி தெரியணும் தேவையில்லை. ஆனா பிஜேபி நடிகை ஹேமா மாலினி தலைமையில ஒரு எட்டு பேர் அங்கமுள்ள ஒரு கமிட்டியை வச்சு என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஹேமா மாலினி விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. என்ன பிஜேபி
ஆள் வரும்போது ஒரு இத்தனோண்டு நேரமா ஒரு சின்ன ரோடுல இடம் கொடுத்தது அது சரியில்லை.
பேசியிருக்காங்க, என்ன பிஜேபி விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவாங்க.
முதல்ல.
இதுக்கு என்கொயரியே தேவையில்லை. Fifty fifty manual mistake Vijay தரப்புலையும் கவர்மெண்ட் தரப்புலையும் தான் ஈக்குவலாக நடந்திருக்கு. இது விவரம் உள்ள அறிவுள்ள மக்கள் எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். அப்புறம் எதுக்கு ஒரு புதுசாக ஒரு கமிட்டி, ஒரு கமிஷன், ஒரு சிபிஐ என்கொயரி? அடுத்து எடப்பாடி பழனிசாமி ஐயா என்ன சொல்றாருன்னா,
தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்கையில் அரசு செயலர் பேட்டி ஏன்? முன்பே தீர்ப்பை எழுதிவிட்டுதான் விசாரணையை ஆரம்பித்தீர்களா?
அவருக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, கவர்மெண்ட் தரப்பு நியாயத்தை சிஎம் அண்ட் மினிஸ்டர்கள் தானே பேசணும். நேற்று ஈவினிங் ஏன் ஆபீசர்கள் மீட்டிங் போட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னு கேட்கிறாரு. அது நியாயம்தான். நான் எடப்பாடி ஐயாட்ட ஒன்று கேட்கிறேன், விஜய் பிரச்சனைக்கு விஜய் உண்டாக்குற ப்ராப்ளத்துக்கு விஜய் தானே எக்ஸ்பிளைன் பண்ணணும், எடப்பாடி வந்து எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு? அடுத்து நம்ம சீமான் அண்ணன் தம்பிக்காக ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த கரூர் சம்பவம் நடக்கிற வரைக்கும் இவருடைய சிஷ்யன் சாட்டை யூடியூப் சேனல் முருகன் மூலமா விஜயோட வளர்ச்சி பத்தி, விஜய்க்கு கூற கூட்டத்தை பத்தி மனுஷன் தாங்க முடியாம பொங்கி எரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. யாரு? சீமான் இல்ல, சாட்ட முருகன். இதை பார்த்த உடனே எனக்கு இந்த போக்கிரி படத்துல வடிவேலு தான் கெத்தா இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு தனக்கு பதிலாக இன்னொருத்தர் அளவிடுவார்ல, அந்த சீன் தான் ஞாபகத்துக்கு வந்தது.
எரிமலை என்னைக்குடா அழுது இருக்கு? அதனாலதான் எனக்கு பதில் அவன அழுக சொன்னேன்.
ஞாபகத்துக்கு வந்தது. கரூர் சம்பவம் வரைக்கும் விஜயை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருந்த சீமான் அண்ணன் இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு தம்பியை நினைச்ச பாவமா இருக்கு, தம்பி மேல கேஸ் போடணும்னு நினைப்பேனா, தம்பி மனசு கஷ்டமா இருக்கு, அதனால என் மனசும் கஷ்டமா இருக்குங்கிறாரு. அங்க நாற்பத்தோரு பேர் இருநூறு பேர் கிடக்காங்க. நம்ம நாற்பத்தி ஒரு பேர் குடும்பமே அழிஞ்சிருக்கு. அதை பத்தி கவலைப்பட்ட மனுஷன் திடீர்னு கலர் மாறிட்டாரு பாத்துக்கோங்க. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுதுதான். அந்த பழமொழி தான் சீமான் அண்ணன் அழுகும் போது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இவரெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு முருகன் கையால சாட்டையால் அடிக்க வேணாமா? அடுத்து டாக்டர் ஷாலினி தளபதி விஜய்க்கு ஆதரவா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதனுடைய ஆடியோ கிளிப்பிங் தான், கொஞ்சம் கேட்டு பாருங்க, டென்ஷன் ஆகிங்க.
விஜய் இந்த வஞ்சகத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார். இந்த ஆட்டமே உங்களை முடக்கத்தான் விஜய். மக்களுக்கு தேவை ஒரு சேவியர். எல்லா சேவியர்களுக்கும் கதி ஒன்றுதான். இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர். அந்த மந்தைக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் அமையட்டும்.
ஓ கர்த்தரே.
அதாவது விஜய் இயேசுநாதரன். இந்த இயேசுநாதர் தான் தொண்ணூத்தி நாலுல வந்த ரசிகன் படத்துல சங்கவிக்கும் ஸ்ரீ வித்யாவுக்கும் பாத்ரூம்ல முதுகுல சோப்பு போட்டுக்கிட்டு இருந்தாரு.
அது புரியாத வயசு,
சங்கவி கூட காதல் விளையாட்டுக்கள், அதுக்கு முன்னாடி யுவராணி கூட கபடி விளையாட்டுக்கள்.
அது அறியாத வயசு, அது வாலிப வயசு.
அப்படியா? இப்ப இந்த ஐம்பது வயசுல தன்னுடைய மகள் வயசு மீனாட்சி சௌத்ரி ஹீரோயினா போட்டு அந்த பொண்ணு கூட லிப்லாக் சீன். இயேசுநாதர் இப்படித்தான் பண்ணிட்டு இருந்தாரு. அறிய வேண்டாம் அந்த பொம்பளைக்கு, டாக்டர் தானே படிச்சிருக்கு. இந்த பொம்பளையோட பொண்ணு மீட்டிங்ல வந்து இப்படி ஏதாவது ஆயிருந்தா இப்படிதான் விஜய் இயேசுநாதர் முருகன் எல்லாம் சொல்லிட்டு இருக்குமா? படிச்சவங்களே இப்படி தற்கொலைகளா இருக்காங்க, அப்புறம் மத்தவங்கள என்னத்த சொல்றது? அடுத்து ஒரு முட்டாள பாருங்க.